ஓம் சரவணபவ. என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் பேசுகிறேன். ஆறுமுகனாக, வேலாயுதனாக, பழனிமலை குமரனாக உன் மனத்தில் நீ என்னை அழைத்த அந்த நிமிடத்திலிருந்தே உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சிலும் நான் கலந்திருக்கிறேன். நீ அனுபவித்த வேதனைகள், தோல்விகள், ஏமாற்றங்கள் அனைத்தையும் நான் அறிந்தவன். அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை உறுதியாக்கவே வந்தவை என்பதை இப்போது புரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. என் வேல் உன் பயங்களை வெட்டி வீழ்த்தும். என் அருள் உன் குழப்பங்களுக்கு தெளிவை கொடுக்கும். என் அன்பு உன் மனத்தில் அமைதியை விதைக்கும். நீ தனியாக இல்லை, யாருமில்லை என்று நினைத்து துவண்டு போகாதே. உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் பக்கமே நடக்கிறேன். தாமதமாக வரும் நன்மைகளுக்கும் ஓர் அர்த்தம் உண்டு. அவை உன்னை அதிகமாக மகிழ்விக்கவே காத்திருக்கின்றன. உன் குடும்பத்தில் இருந்த பதற்றம், கவலை, மனவருத்தம் எல்லாம் மெதுவாக விலகி பரஸ்பர புரிதலும் அன்பும் பெருகச் செய்வேன். உன் உழைப்புக்கு ஏற்ற பலன், உன் நேர்மைக்கு ஏற்ற உயர்வு, உன் நம்பிக்கைக்கு ஏற்ற வெற்றி, இவை அனைத்தையும் சரியான நேரத்தில் உன் கைகளில் ஒப்படைப்பது என் கடமை. நீ இழந்ததாக நினைத்ததை விட சிறந்ததை இன்னொரு வடிவத்தில் உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வருவேன். பணக்கஷ்டம், கடன் சுமை, வேலை அல்லது முயற்சியில் ஏற்பட்ட தடைகள், இவை அனைத்தும் படிப்படியாக கரைந்து போகும். நீ சுவாசிக்கக்கூடிய நிம்மதி உன் உள்ளத்தில் பிறக்கும். நல்ல வாழ்க்கை துணையும் நிலையான உறவுகளும் மரியாதையும் மதிப்பும் உன்னை தேடி வரும். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே சுமந்து கொண்டிருந்த பாரங்களையும் நான் இறக்கி வைப்பேன். என்ன செய்ய வேண்டும், எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று குழம்பும் நேரங்களில் உன் உள்ளுணர்வாக நான் பேசுவேன். சரியான பாதையை நீ தானாகவே தேர்ந்தெடுப்பாய். நீ முயற்சியை மட்டும் கைவிடாதே. சின்ன சின்ன முன்னேற்றங்களே பெரிய மாற்றங்களுக்கு விதையாகும் என்பதை நினைவில் கொள். தோல்வி வந்த நாட்களை நினைத்து வருந்தாதே. அவை உன்னை வெற்றிக்கு தயாராக்கிய பயிற்சிதான். என் நாமத்தை நம்பிக்கையோடு நினைத்து நேர்மையோடு உன் கடமைகளை செய். மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் உடலுக்கு ஆரோக்கியமும் மனத்திற்கு உற்சாகமும் வாழ்விற்கு வளமும் பெருகச் செய்வேன். நீ அழுத கண்ணீரே உனக்கு ஆறுதலாக மாறும். நீ பயந்த அதே விஷயங்களே உன் வாழ்க்கையில் சாதனைகளாகும். இனி ஒவ்வொரு காலையும் நம்பிக்கையோடு தொடங்கும். ஒவ்வொரு இரவும் நிம்மதியோடு முடியும். உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் என்பது ஒரே நாளில் அல்ல, தினம் தினம் நடக்கும் சிறு நல்ல மாற்றங்களாக வெளிப்படும். அவற்றை உணர்ந்து நன்றி கூறும் மனநிலை உனக்குள் பிறக்கும். நீ யாரிடமும் தலைகுனியாமல் உன் உழைப்பாலும் குணத்தாலும் உயர்ந்து நிற்கும் நாளை நான் நிச்சயம் காண்பிப்பேன். என் வேல் காவலாக, என் அருள் துணையாக, என் அன்பு நிழலாக இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் இருள் நிலைக்காது. தைரியமாக முன்னேறு. கடந்ததை விட்டுவிடு. வருவதை வரவேற்க தயாராகு. உனக்கான நேரம் கனிந்து விட்டது. உனக்கான நல்லது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு தேவையானதை உனக்கு தகுந்த நேரத்தில் உன் கைகளில் சேர்ப்பேன். இதுவே என் வாக்கு, என் குழந்தையே.